Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். சிதம்பரத்தில் உள்ள அரசு நந்தனார் ஆண்கள் பள்ளி விடுதிக்கு சென்ற தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மாணவர்களுடன் அமர்ந்து மதிய உணவு சாப்பிட்டு கலந்துரையாடினார். சுவாமி சகஜானந்தாவின் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இன்று சிதம்பரத்திற்கு வருகை புரிந்ததை தொடர்ந்து சிதம்பரத்தில் உள்ள அரசு நந்தனார் ஆண்கள் பள்ளி விடுதிக்கு ஆளுநர் ரவி அவர்கள் சென்று அங்கு மாணவருடன் கலந்துரையாடினார். அப்பொழுது கல்விதான் முக்கியம், கல்வியால் மட்டுமே நாம் முன்னேற முடியும், அதனால் தொடர்ந்து கல்வியை நன்றாக பயில வேண்டும், சிறந்த பாடங்களை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் பதவிகளுக்கு வர வேண்டும் எனவும் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். அப்பொழுது இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் மருத்துவம், பொறியியல் போன்ற உயர்கல்விக்கு சென்று இருக்கிறார்களா என அங்கு இருந்த விடுதி காப்பாளரிடமும் ஆசிரியர்களிடமும் கேட்டறிந்தார். அவர் நீட் தேர்வை எத்தனை மாணவர்கள் எழுதினார்கள், மாணவர்களின் கல்வி நிலை என்ன என்பது குறித்தும் ஆசிரியர்களிடம் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கேட்டறிந்தார். பின்னர் மாணவர்கள் அனைவரும் சுவாமி சகஜானந்தாவின் புகழ்பாடலை பாட ஆளுநர் அவர்கள் வணங்கியபடி ரசித்தார். இதையடுத்து விடுதியில் இருந்த விருந்தினர்கள் வருகை பதிவேட்டில் ஆளுநர் ரவி தனது கருத்தை ஆங்கிலத்தில் எழுதி கையெழுத்திட்டார். பின்னர் மாணவருடன் அமர்ந்து ஆளுநர் ரவி மதிய உணவு உண்டதைத் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு ஆளுநர் சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றார். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Pure science. To NEET. How many of them got into medicine?
When
How many got into engineering, higher engineering?
uh, engineering for five students are studying now, studying this year.
Where?
Private college only.
What about how many of them got into N I T?
Sir.
N I T.
Huh? Uh, that should be our aim, huh?
B D S college.
B D S.
Sir, one person went through NEET, sir.
So one person gone to B D S, sir.
B D S.
B D S, yeah.
One person. I think uh, is a hostel, huh? Is a hostel.
Yeah, yes, sir.
This is a house complete.
Yes.
I think our student, more students should go to, uh, they should compete in the J E E, they should compete NEET.
Yes, sir.
NEET.
Yeah.
Huh?
We are uh, trying, sir.
Uh, we are giving, we are giving,
We are trying
While
we are giving.
maximum.
I was here, they were preparing for, uh, planning for opening I A S study center, sir.
I A S study first, you make engineer, doctor, I A S you do it okay. You know, I know I have gone to this, uh, some schools.
Sir, we giving, giving.
Uh, let us say I went to a Velammal school. From one school, more teachers should be, because teacher, students are really afraid of science because of mathematics. If mathematics
போதும் போதும் சார்.